Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்குன்றம் அடுத்து காவாங்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ கண்ணப்ப சுவாமி ஜீவசமாதி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு விசேஷமான ஒன்று. நாளைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி வந்து சமாதியான நாள். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் சுவாமியோடைய சமாதி வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் போய் விபூதி வந்து நம்ம அபிஷேகம் பண்ணலாம். ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம்.
கண்ணப்ப சுவாமி ஜீவசமாதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவாங்கரை இறங்கிட்டு உள்ளே நேராக போகணுன்னா ஸ்ட்ரெயிட்டாக எண்டு தான். அந்த எண்டில் ரைட்டில் போகணுன்னா கோவில் வந்துடும் நேராக. ஸோ அங்கே தான் நம்ம சுவாமியோடைய ஜீவசமாதி இருக்குது.
ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் சுவாமியோடைய ஜீவசமாதி வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதில் போய் நம்ம விபூதியால் நம்ம கையால் அபிஷேகம் பண்ண முடியும். அதாவது விபூதியை வந்து சுவாமிக்கு நம்ம போடலாம். இது பார்த்திங்கன்னா வருஷத்தில் இந்த ரெண்டு நாள் தான் நடக்கும். ஸோ ரொம்ப விசேஷமான ஒரு நாள். மூணாம் தேதி பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம், சாமியோட ஜென்ம நட்சத்திரம். அன்றைக்கும் பார்த்திங்கன்னா விசேஷ பூஜை இருக்குது. இந்த கோவிலை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஸோ தெரியாதவங்க வாங்க. இதில் மெயினாக பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் அமாவாசை பூஜை நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து இங்கே இரவு தங்குதல்லாம் நடக்கும். ஸோ சுவாமியோட ஜீவசமாதிலாம் இருந்துட்டு போனால் அந்தளவுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க.
ஸோ கோவில் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி தான் போனேன் அந்த இடத்துக்கு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு, அமைதியான ஒரு இடம். பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. கோவில் நல்லா கட்டியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி சிலைலாம் சுவாமிகள் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ஒரு சூப்பராக இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா மெயினாக சுவாமியுடைய ஜீவசமாதி. இது நாளைக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த இடம் தான். இதுக்குள்ளே போய் தான் நம்ம சுவாமியை உள்ள ஜீவசமாதியை பார்க்க முடியும். பாருங்கள், இந்த இடம் தான் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த இடத்துக்கு போனாலே ஒரு அமைதி, அப்படியே மனசுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நிறைவாக இருக்குது. எனக்கு லாஸ்ட் இயர் கூட சொன்னாங்க, பட் நான் போக முடியல. பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக நான் இந்த ஜீவசமாதிக்கு போய் அந்த விபூதியால் சுவாமிக்கு பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது கோவில். கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் எல்லாரும் வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கு. நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இன்றைக்கி தான் நான் போனேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துடைய அழகே பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. நல்லா பெரிய இடமா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுவாமி இருக்கிற இது அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தியானம் பண்ணுறதுக்கெலாம் ஒரு நல்ல ஒரு இது இருக்குது. நான் இன்னைக்கு ஈவினிங் தான் போய் வீடியோவே எடுத்தேன். இப்போவே நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஏன் அப்படின்னா எல்லாருமே வரணுன்ற ஒரு ஆசையில் தான் நான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து பாருங்கள். நல்ல ஒரு திருப்பம் கிடைக்கும்.